Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து ஒரு மக்களவையில சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு தேர்தல் வேற நடத்த போறாங்க. அது இப்போ வந்து என்டிஏ இந்தியா கூட்டணி இவங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு பெரிய சூடு திருப்பியும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சபாநாயகர் தே தேர்தலுக்காக எதற்கு இப்போ ரெண்டு கூட்டணியும் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க?
காரணம் மோடியும் அமித்ஷாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. இப்போ சபாநாயகர் வந்துட்டு அவைக்குள்ளே வந்துட்டு அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை வந்துட்டு உச்சநீதிமன்றத்தால் சாதாரணமாக மாற்றிடக்கூட முடியாதது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆதரிக்கிறாங்க, ரெண்டுல மூணு பேர் ஆதரிக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு எம்பிக்கள் வந்துருச்சுங்களா பெரும்பான்மை. இவர் இரநூத்தி நாற்பது, பதினெட்டு இவர், பன்னெண்டு இவர் நம்ம நிதிஷ்குமார், பதினெட்டு சந்திரபாபு நாயுடு. எவ்வளோ ஆச்சு? இது வந்துட்டு முப்பதாச்சு. முப்பது ப்ளஸ் ஏழு முப்பத்தி ஏழு அவர் ஏக்நாத் ஷிண்டே. ஸோ இந்த முப்பத்தி ஏழு பேர் தான் வந்துட்டு இதனுடைய மெயின் ஸ்டேயே. இப்போ இதில் இருந்துட்டு ஒருத்தர் சபாநாயகராக வந்துட்டாருன்னா இந்த மூணு பேருக்கு சேஃப். இல்லாட்டி இந்த மூணு பேரையும் உடச்சி அவர் பெரும்பான்மை ஆக்கிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அது முடியும். காரணம் இவங்க நிறுத்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பிரமாதமான கோட்டீஸ்வரனுங்க. அவங்களெல்லாம் உடைக்கிறது அவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கையை வச்சுட்டாங்கன்னா அப்படியே ஜாக்கிரதை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அஞ்சு பேர் அந்தாண்ட போயிடுவான், இல்லாட்டி பத்து பேர் அந்தாண்ட போயிடுவான். போயிட்டான் அப்படின்னா அப்புறம் என்ன இருக்குது? ஸோ நம்மளுடைய கட்சி மாற்றல் தடுப்பு சட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சேர்ந்து மாறுறீங்கன்னா சேஃபு, கம்மியான பேர் தான் மாட்டிக்குவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டமாக அது இருக்குது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, சபாநாயகராக வந்துட்டாங்கன்னா கட்சி மாறுறவனை வந்துட்டு மாறினவங்களை வந்துட்டு கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. அப்போ கட்சி சேஃப் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் அதுதான் பிரச்சனையே. அப்போ என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுத்துரு அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் துணை சபாநாயகர் பதவி கதையே கிடையாது. ஏற்கனவே கேபினெட்டில் வந்துட்டு விட்டு கொடுத்துறாங்க அவங்க. அஞ்சு கேபினெட் வரைக்கும் கேட்டார் இவர் சந்திரபாபு நாயுடு.
அதுதான் கேபினெட் பிரச்சனை அப்போவே வந்து நிறைய ப்ராப்ளம்.
அப்புறம் டிசால்வ் பண்ணிட்டாங்க. ஆனால் விட்டு விட்டு கொடுத்தது காரணம்னா சபாநாயகர் தான். இப்போ சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் மோடிக்கு இணையான ஆப்பர்ச்சுனிஸ்ட் தான் அவரும். நிதிஷ்குமாரும் ஒரு பெரிய சந்தர்ப்பவாதி. நம்ம ஏக்நாத் ஷிண்டே பற்றி சொல்லவே வேணாம். கட்சியே காட்டி கொடுத்துட்டு எதிரில் வந்து தனி கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு வருவார். அப்போ இந்த மூணு பேருக்கும் என்ன அப்படின்னோம்னா கட்டாயம் நம்பக்கூடாதுன்னு ஒருத்தனை உலகத்தில் யாருன்னு கேட்டிங்கன்னா மோடி. சரி இன்னொருத்தரை சொல்லு அப்படின்னா அமித்ஷா, ரெண்டு பேர். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இருந்து காலி பண்ணிடுவாங்கன்றதுக்காக தான் இவங்க சபாநாயகர் உட்பட மூணு பேரும் சேர்ந்து எங்களுக்கு எங்களில் தான் ஒருத்தன் சபாநாயகர் அப்படின்றாங்க. இதுதான் மோடிக்கு வந்துட்டு ஒரு ஆச்சரியம். மோடி அமித்ஷாவுக்கு என்னன்னா அந்த திரும்பிடுவாங்க தெரியுமா, அது இப்போ திருப்புது. எங்களில் எதிர்க்க எங் நாங்கள் எங்களில் தான் ஒருத்தர் சபாநாயகர் இல்லையா, தேர்தலை வை பார்த்துக்கிறோம் அப்படியே முப்பத்தஞ்சு தானே பரண்டாங்க அப்படின்னோம்னா இரநூத்தி அது இரநூத்தி முப்பது முப்பது இரநூத்தி எழுபது இவங்க வந்துடுவாங்க. அப்படியே அது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான் வந்துடும். ஆனால் இங்கே அடிப்படை விட என்னன்னா அந்த சபாநாயகர் அப்படின்ற அந்த பவர் தான் வந்துட்டு நம்மளுக்கு தேவை அப்படின்னு அவை நடத்தக்கூடிய கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒன்று இன்னொன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மிரட்டல் ஆயுதமாக வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசு ஆயிடக்கூடாது.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ரெண்டு மாநிலத்திலையும் நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா நம்ம கொள்கை கோட்பாடு இதை வச்சு உங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க எல்லாருமே.
இப்போ முன்னாடி வந்து இப்போ இலாக்குகள் பிரிக்கும் பொழுதே வந்து இப்போ நிதிஷ்குமார் அப்படி இல்லைன்னா சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேர் கட்சிக்குள்ள யாருக்கும் ஒருத்தவங்க வந்து சபாநாயகர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்றது அப்பவே வந்து இந்த பேச்சு வந்தது.
ஆமாம் ஆமாம்
இந்த நிலையில இப்போ வந்து நிதிஷ்குமார் பின்வாங்கிட்டாரு, எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேண்டாங்கிற மாதிரி பின்வாங்கிட்டாருங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வேற போய்கிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு, எங்களுக்கு தான் வேணும் அப்படிங்கிற.
ஆமாம் சந்திரபாபு விட்டு தர மாட்டார். அதாவது சந்திரபாபு நாயுடு போயிட்டு இங்கேருந்து போய் டெல்லியில் இருந்து போகிற செப்டம்பரில் ஒரு சந்திப்புக்காக எவ்வளோ நின்னார் பாருங்க. சரி, இதுதான் இந்த மோடி போன்ற ஆட்களுக்கெல்லாம் விவரம் இல்லை அப்படின்னு அவரை மட்டும் அரசியல்வாதிகள்னு சொல்றதுக்கு காரணம் தான். யாராக இருந்தாலும் ஒரு சந்திப்பு கேட்கும்போது அவர் முன்னாள் முதலமைச்சர் மூணு முறை, இப்போ நாலாவது முறை அவரை கூப்பிட்டு பேசணும்ல, அவரை தூக்கி இன்னொரு சீஃப் மினிஸ்டர் தூக்கி உள்ளே வைக்கிறான் அப்படின்னா அதை உடனே வேடிக்கை பார்க்கறது. இப்போ என்னாச்சு? இப்போ அவனுடைய தயவுல ஆட்சி. இப்போ அவர் என்ன பண்ணுவார்? எப்படிப்பட்டவன், அதாவது இதுக்கு மேலே மோடி தன்னை யாரும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு சந்திரபாபு நாயுடு கிட்ட அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. இவரும் புரிஞ்சிட்டு இருக்காரு, விட்டே தரமாட்டார். அப்போ இது வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு கீ போஸ்ட் அப்படின்றது மட்டும் இல்லை. ரெண்டாவது சந்திரபாபு நாயுடுக்கு என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, இவங்களை வந்துட்டு ஒரே முட்டை மதவாதம் எல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னோம்னா இவருடைய கான்ஸ்டிடியூன்சியை பாதிக்கும் ஆந்திராவை. அங்கே முஸ்லீம்ஸு கிறிஸ்டியன்ஸு அப்படின்றவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு டிசைசிவ் ப்ளஸ் அதிகார மையங்கள்லையும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை வந்துட்டு அவர் எடுத்துக்க மாட்டார். இது இது நிதிஷ்குமாருக்கும் இது ரொம்ப முக்கியம். இது இவங்க ரெண்டு பேரும் விட ரொம்ப முக்கியம் யாருக்கு அப்படின்னோம்னா ஏக்நாத் ஷிண்டே. காரணம் என்னன்னா இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல், மராட்டிய மாநில சட்டப்பேரவை தேர்தல். ஸோ இந்த சட்டப்பேரவை ஏற்கனவே வாங்கியாச்சு, காலி. ஏதோ இவிஎம் கிவிஎம் எல்லாம் ஜெயிச்சு ஒரு பத்தொம்பது சீட்டு பதினெட்டு சீட்டு வந்துட்டாங்க, முப்பது சீட்டு அவங்க தானே ஜெயிச்சாங்க. அதனால அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா கொள்கை ரீதியாக அவங்களை முதல்ல கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி ஜனநாயக அரசியலுக்கு இது கிடையாது, இது தேவையில்லை ஜனநாயக அரசியல் அப்படின்னு சொல்லணும்னு பார்க்குறாரு அவர். ஸோ அவர் இவங்களோட சேர்த்துக்கிட்டு தான் அவர் அதை செய்வார். செஞ்சால் தான் அவருக்கு அரசியல் எதிர்காலம். ஏன்னா அவர் உத்தவ் தாக்கரே வந்துட்டு உன்னை மறுபடியும் சேர்த்துக்கிற பிரச்சனையே இடாது, உனக்கு இப்போ நீ ஜெயிச்சிட்ட சட்டப்பேரவை தேர்தலவா அப்படின்ற அளவுக்கு அவர் கருவிட்டு இருக்கிறாரு. அதனால இவருக்கு ஒரு சேஃப் ஜோன் தேவை. அப்போ மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரம், மாநில மக்களினுடைய அந்த அரசியல் செல்வாக்கை தக்க வைக்கணும்னு மூணு பேரும் துடிக்கிறாங்க. அது எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. மோடிக்கு அந்த கவலையெல்லாம் இல்லை. ஏன்னா அவருடைய கவலை வந்துட்டு அவருடைய ஒரே கான்ஸ்டிடியூன்சி இவிஎம் தான். அதனால அவருக்கு அந்த கவலை இல்லை. இவங்களுக்கெல்லாம் அந்த கவலை மக்கள் தான். ஸோ இதுதான் பிரச்சனை. ஸோ நம்மளுக்கு மேம்போக்க சபாநாயகர் அப்படின்ற ஒரு பதவி இல்லை. கட்சியை காப்பாற்றணும், மாநில அரசியலை காப்பாற்றிக்கணும், இவங்களை மதவாதத்தில் விட்டுறக்கூடாது அப்படின்றது தான்.
இப்போ இது தேர்தல் முடியும் பொழுது ஒரு கிங் மேக்கரா பார்த்துட்டு இருந்தாங்க இப்ப நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும். இப்போ வந்து நிதிஷ்குமாரை ஓரம் தள்ளினாலும் இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து எனக்கு தான் சபாநாயகர் பதவி வேணும் அப்படின்ற மாதிரி, எங்க கட்சிக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லும் பொழுது இப்போ இந்த தேர்தல் அப்படிங்கிறது வந்து எப்படி போகும் பார்க்க?
ஆட்சியினுடைய நிலைத்தன்மையை பற்றி இப்போதைக்கு கவலைப்பட வேணாம்.
கவுக்க மாட்டாங்க. அவங்க மூணு பேருமே கவுக்க மாட்டாங்க. இவங்களை தாண்டி இருக்கக்கூடிய பதினெட்டு பேரும் அதை செய்ய மாட்டாங்க. எப்போ ஆட்சி கவிழும்னா, இந்த நாடு ஒரு கிரைசிஸை இது பண்ணும்போது, மோடி என்னுடைய செல்வாக்கெல்லாம் மண் அப்படின்னு தெரியும் போது அப்போ கவுத்து விடுவாங்க எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா அடுத்தபடியாக தேர்தலை சந்திச்சிருவோம்னு எல்லாரும் ஒரு சேம் சொல்லுக்கு வருவாங்க பாருங்க, அப்போ கவுத்து விடுவாங்க. மற்றபடி ஆதரவு விலக்கல் ஆட்சி கவிடும், அது நடக்கவே நடக்காது, நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சந்திரபாபு நாயுடு பின்னாடி கார்பரேட்ஸ் தான் இருக்கான், நிதிஷ்க்கு பின்னாடியும் கார்பரேட் தான் இருக்கிறான், ஏக்நாத் ஷிண்டே பின்னாடியும் கார்பரேட் தான் இருக்கிறான், மோடி பின்னாடியும் கார்பரேட் தான் இருக்கிறான். அவன் பார்த்துக்கிறவன் அந்த காட்சியினுடைய ஆட்சியினுடைய நிலைத்தன்மையை.
இப்போ வந்து
இந்த அரசியலை வந்துட்டு பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்தியாவினுடைய அரசியலை இன்றைக்கு கட்டுப்படுத்துவது கார்பரேட்ஸ் தான். ஸோ இவனுடைய கொள்கை வகுப்பு, மோடியினுடைய கொள்கை வகுப்பு எல்லாமே கார் ப்ரோ கார்பரேட் தான். அதில் இந்த மூணு பேருமே அவர் எதிர்க்க போகிறதில்லை. எனவே ஆட்சி கவிழ்வதற்கான அபாயம் ஏதும் இல்லை. அடுத்த ஆண்டு எழுபத்தஞ்சு வயசு அது இது பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின்னடைவு இதெல்லாம் சேர்த்து மோடியை கவிழ்க்கலாம், ஆர்எஸ்எஸ் அப்பா வேலை செய்யலாம், அது வேற விடையும். ஆனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கை ரீதியாக முடிவெடுத்து அதெல்லாம் இப்போ ஒரு பல்ட்டி அடிச்சார்ல எஸ் டி குமாரசாமி, பார்த்தீங்கல்ல எவ்வளோ பெரிய மானியத்தை தூக்கி கொடுத்துருக்குறாங்க ஒரு அமெரிக்க கம்பெனிக்குன்ட்டு. ஐயோ என்னடா இப்படி கொடுக்குறீங்க, ஒருத்தன் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு மூணு புள்ளி ரெண்டு கோடியா மானியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிர்ந்துருக்காரு. அப்புறம் வித்ட்ரா பண்ணியிருக்காரு. அப்புறம் நான் இதுக்கு மேலே பார்த்து தான் பேசணும், நான் அவசரப்பட்டேன்லாம் சொல்லியிருக்காரு. செய்தியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தமாஷா இருக்குது. இதுதான் மோடி அரசு. கொட்டி கூடு கார்பரேட்டுக்கு, அவ்வளோதான். அதுக்கு அவங்களுக்கு பணம் பத்தலை, கடன் வாங்குறாங்க, வரி போடுறாங்க, இவ்வளோ செய்கிறாங்க. இதுதான் இந்த இடத்துல இவங்க மூணு பேரும் அவங்கள பாதையை மாற்றவே முடியாது. ஸோ கட்சி, மாநில அரசியல், அது அடிப்படையில் தான் இந்த சபாநாயகர் அப்படின்றது முக்கியத்துவம் பெறுது அவங்களை பொறுத்தவரைக்கும்.
இப்போ என்னதான் என்டிஏ கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துருந்தாலும், இப்போ அவங்க தலைமையில் ஆட்சி அமைந்திருந்தாலுமே கூட இப்போ என்னன்னா சந்திரபாபு நாயுடு வந்து சபாநாயகர் வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கறாரு. ஆந்திராவில இருந்து இப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய டகுபதி புரந்தேஸ்வரி அவங்கள வந்து முன்னெடுத்துனா அவர் வந்து வாய் அடைச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி, அவர் வாய் அடைச்ச மாதிரி ஆகிடும்ட்டு ஒரு பாஜகவினரால ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு.
பாஜகவை எங்கே வைக்கணுன்றது சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும், நிதிஷ்குமாருக்கு தெரியும், ஏன் ஏக்நாத் ஷிண்டே கூட தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்க வந்துட்டு மோடியை வந்துட்டு அவ்வளோ சாதாரணமாக விட்டுட்டுலாம் வேடிக்கைலாம் பார்க்க மாட்டாங்க. இவனுக்கு வந்துட்டு அப்படியே கட்டி பிடிச்சி குத்துறவங்க. இவங்களுடைய அரசியல் இவ்வளோதான். இவங்களுடைய அரசியலில் நாணயம் இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, நன்றி இருக்காது, மூணுமே இருக்காது. தமிழ்நாட்டில் என்ன சொல்லிட்டு போனாங்க, என்னெல்லாம் பேசுனாங்க, அப்படியே போயிட்டு ஒரிசால போயிட்டு இப்படி திருப்பினாங்க. ஒரு மனிதனை எதிர்க்கிறதுக்கும் ஒரு மாநிலத்தை எதிர்க்கிறதுக்கும் ஒரு இனத்தையே எதிர்க்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து அதானே பண்ணாங்க. சாவி திருடி வேணா சாவி இங்கே இருக்குதுன்னாங்க. அடுத்தபடி அவன் வந்து சொன்னான், அது எப்படி ஒரு தமிழை வந்துட்டு ஒரிசா வாழலான்ட்டு. ஆ கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாதவனுக்கு இவங்க எப்படி ஒரு அதை வந்துட்டு ஒரு குஜராத்தி எப்படி சொல்லலாம் அப்படி நம்ம திருப்பி கேட்டோம். பதில் இருந்ததா?
அப்போ this is the problem. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க they are true to corporates, true to Brahmanism. இந்துத்துவாக்கெல்லாம் எந்த இடத்துலையும் இவங்க நாணயஸ்தே கிடையாது. நான் எழுதி தரேன், இவனுக்கும் இந்துயிசம் இந்துக்கும் சம்பந்தம் இல்லை. எவ்வளோ நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போங்க ஒரு இன்டர்வியூவை. நான் சொல்கிறேன், வடிகட்டி சொல்கிறேன். அதனால தான் ராமன் இவங்களை பொழந்து கட்டி விட்டார் ஒரு வழியாக. பைசாபாத்தில் ஆரம்பித்து இருக்குது ஒரு லிஸ்ட்டு, அந்த அளவுக்கு இவங்களை பொழந்து கட்டிட்டார். ராமாயணத்தில் வரக்கூடிய முக்கியமான இடங்கள் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் அனைத்திலையும் பாஜக தோல்வி.
இப்போ உண்மையிலே ராமர் வந்து கைவிட்டுட்டார் பாஜகவை.
நான் இதை சொன்னேன் நான் இதை சொன்னேன் உங்களுக்கெல்லாம் இறை நம்பிக்கை இருக்கா இல்லையா தெரியாது, எனக்கெல்லாம் முழு நம்பிக்கை உண்டு. நான் சொன்னேன், இருக்கிறதுலேயே மோசமான கடவுள் வந்துட்டு ஸ்ரீராமர் தான். ஒரு அவதார புருஷர். ஒரு அவதாரமாக வந்து தனது சக் ஆற்றல் சக்திகள் எல்லாம், தெய்வீக சக்திகள் எல்லாம் பயன்படுத்தாத ஒரு அவதாரம் அவர் தான். கிருஷ்ணர் தொட்டாலே சுதர்சன சக்கரத்தை தூக்கிடுவார். இவர் அப்படிலாம் செய்ய மாட்டார். இவர் எல்லாத்தையும் ஒரு மனிதனாக இருந்து அனுபவிச்சார். ஒரு அவதாரம் போயிட்டு அழுவுமா? சீதையை பிரிஞ்சதுக்காக அவர் அழுதாரு. அவர்களுக்கு எல்லாமே ஸ்டாப். அதனாலதான் ராமன் பிறந்த அன்னைக்கு யாருமே செய்ய மாட்டாங்க. ராமநவமி எப்பா வேணாம், ஸ்ரீ ராமஜெயன் எழுதுறதோட மறந்துரு, அதுக்கப்புறம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா அவரை இவங்க ஏமாத்துறாங்க, அவரை இவங்க ஏமாத்துறாங்க. சரியான வாங்கு வாங்குவாங்கன்னு நான் நல்லா சொன்னேன். நான் இதை கட்டாயம் சொல்ல வரேன். இந்த தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் வேற வேற யாருமே வேணாம், ஒரே ஒருத்தர் போதும், ஸ்ரீராமர் இவங்களை க்ளீன் பண்ணிட்டு வரேன்னு க்ளீன் பண்ணிவிட்டார். முடிஞ்சு போச்சு. வேண்டுதல் நல்லா நல்லா நிகழ்ந்துருச்சு. அதனால இவங்க ஹிந்துக்கானவங்களே கிடையாது, இந்து மதத்துக்கானவங்களா கிடையாது, ஹிந்து தர்மத்துக்கானவங்களா கிடையாது, ஆர்எஸ்எஸ்க்கானவங்களா இவங்க ரெண்டு பேரும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு கார்பரேட்டுக்கு பிராமணர்கள் அந்த இவங்களை இவங்களை சப்போர்ட் பண்றாங்க. அதனால வெளிநாட்டு சக்திகளுக்கு இது மூணுத்துக்கு தான் இவங்க உண்மையானவங்க, வேற எதுக்குமே கிடையாது.
இப்போ பாஜகவோட தாய் கழகம்ங்கிறது ஆர்எஸ்எஸ் தான் சொல்றாங்க. இப்போ இவங்க பேசக்கூடிய எல்லா பரப்புரைகளுமே இந்துத்துவ முன்னெடுத்து பேசிட்டாங்கன்னு தான் சொல்றாங்க.
தாய் கழகத்தை தமாஷ் கழகம் ஆக்கிட்டாங்க ஆனந்த் அவங்க ரொம்ப முன்னாடியே. அதனால தான் நீங்கள் வந்து திரும்பி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அத்வானியை எவ்வளோ அன்செரிமோனியஸாக தூக்கி பின்னாடி தள்ளலாம் பாருங்க. பின்னாடி போய் உட்காருன்னா உட்காருனார் இவர் அமித்ஷா. அவர் அப்படியே வாயை பொத்திட்டு போனார். ஏன்னா அந்த நாட்டு மக்களுக்கு தெரியாது ஆர்எஸ்எஸ் இது, பிஜேபி இது, இவங்கெல்லாம் யார் என்ன ஒன்றுமே தெரியாது. போய் உட்காந்தாரு. இப்போ தேவையான உடனே போயிட்டு காலில் விழுந்து ஓகேலாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது வேற விஷயம். இதுலேருந்து தெரியலையா, நம்மளை அத்வானி போன்ற பவர்ஃபுல்லான தலைவரை தூக்கிட்டு நம்மளை பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்துட்டு நம்மளை முன்னிறுத்தி பிரைம் மினிஸ்டர் ஆக்கினது நம்மளை தூக்குறது இவனுடைய எவ்வளோ நேரம் அப்படின்றதுனால தான் இப்போ இருக்கிற பிஜேபி ஃபுல்லாக நான் ஆர்எஸ்எஸ் பர்சனை வச்சு அவங்க எல்லாத்தையும் நிரப்பியிருக்கிறாங்க. அமைச்சரவையும் அப்படிதான். இதை நல்லா நீங்கள் அந்த எழுபத்தி ஒரு பேரில் எழுபத்தி ரெண்டு பேரில் அந்த பதினோரு பேர் கூட்டணி கட்சியை நீக்கிட்டு மீதி இருக்க அறுபத்தோரு பேரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க ஆட்கள் தான் எல்லாருமே ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்கள்ல பல பேர்.
ஆனா ஆனா இப்ப அமைச்சர்கள்லாம் நியமிக்கும் பொழுது ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் இருக்கே. ஆல்ரெடி அந்த இலாக்காக்கள்லாம் பிரிக்கும் போது கூட போன வாட்டி உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாவே உள்துறையா இருக்கிறாரு அப்படின்னு.
ஐயே, அதெல்லாம் இவங்களுடைய ஏற்பாடு.
இவங்களுடைய ஏற்பாடு அது. சவானை வந்துட்டு சிவராஜ் சிங் சவானை நிராகரிக்க முடியாது, உடனே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் கொண்டாந்து உள்ளே வச்சிருக்கிறாங்க. ரைட்டா? அந்த மாதிரி சில மனோகர கட்டார் அவரை கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. இப்படிதான் ஆர்எஸ்எஸ்காரங்க எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க, ஒன்ட்டே வரல உள்ள. எது எடுத்துக்காட்டு ரவீந்திர ரவிசங்கர் பிரசாத் அவர் தான் பாட்னாசாமி தொகுதியில் ஜெயிச்சாரு, கிட்டே சேர்க்கவே இல்லை, அவ்வளோதான். முன்னாடியே அவர் தூக்கிட்டாங்க. நாளைக்கு எழுபத்தஞ்சு வயசு பிரச்சனையை ஆர்எஸ்எஸ் கிளப்பி உள்ள பிரச்சனை பண்ணாங்கன்னா மந்திரி சபையில் தான் சேஃபாக இருக்கணும், ஆட்சியில் தான் சேஃபாக இருக்கணுன்றதுக்காக தான் இருக்கிற ஓரளவுக்கு இருக்கிற ஆர்எஸ்எஸ் தூக்கி உள்ளே வச்சுட்டு மந்திரி சபையில் மற்றவங்க நல்லா வெளியில் எம்பிக்கள்லாம் இவனுடைய ஆள் தான், இவங்களுடைய ஆட்கள் தான், அந்த ரெண்டு பேருடைய ஆட்கள் தான், வேறு யாரும் கிடையாது.
இல்லை, இப்போ அமைச்சராக இருக்கும் பொழுது இப்போ ஆல்ரெடி அந்த துறையில தான் அவங்க இருந்தாங்க. இப்போ திருப்பியும் அதே துறை இருக்கிறது என்பது ஒரு கேள்விதானே.
அதே கார்பரேட் அரசியலுக்கு அவங்க உடன்பட்டவங்க தான், மாற்ற மாட்டாங்க, கொள்கை முடிவு மாறாது.
இல்லை, வேற யாரும் அந்த துறையை சிறப்பாக செயல்படுத்த முடியாதா?
நான் சிறப்பாக அவங்க யாருக்கு செயல்படுத்த போகிறாங்க? சிங்குலர், அதாவது பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்துட்டு என்ன போகுதோ அது அமைச்சர்கள் செய்ய போகுது. நான் ஒரே ஒரு உதாரணம் கேட்குறேன், எவ்வளோ பேப்பரை வேணாலும் பெரட்டுங்க. ரஃபால் விமானங்கள் வாங்கினதுல வந்துட்டு எந்த இடத்துல ராஜ்நாத் சிங் இருந்தார் சொல்லுங்க பாப்போம். அவர் யாரு?
அமைச்சர்
என்ன அமைச்சர்? பாதுகாப்பு அமைச்சர், the defence minister of this country. But he has not been there even in the photographs. சொல்ல சொல்லுங்களேன் இந்த ஆர்எஸ்எஸ் காரங்க.
துறை சாராதவர்கள் தான் போய் அதை வாங்குறாங்க அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாது, எல்லாமே மோடியும் அமித்ஷா தான். மோடி மட்டும் முடிவு எடுப்பார் அமைச்சரை பொறுத்த வரைக்கும். ஆட்சி, உள்நாடு இதெல்லாம் பற்றி அமித்ஷா முடிவு எடுப்பார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோதான். இவங்களுடைய எஜெண்டா வந்துட்டு ஐஎம்எஃப்பும் உலக வங்கியோ யாராவது தருவாங்க, அதை அவங்க செயல்படுத்திட்டு போவாங்க. அதனால தான் அவங்க வந்துட்டு நிர்மலா சீதாராமன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி அவங்க என்ன பெரிய பொருளாதார மேதையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க மட்டும்தான் எதை வேணாலும் இப்படி சொல்லுவாங்க. வெங்காய விலை ஏறிச்சுன்னா நான் சாப்பிட்றது இல்லைன்னுவாங்க, வெள்ளை பூண்டு விலை ஏறிச்சுன்னா நான் மோந்து கூட பார்க்க மாட்டேன்னுவாங்க, எதை வேணாலும் சொல்லுவாங்க. ஏன் இவ்வளோ விலை ஏறுது அப்படின்னா யார் உங்களை ட்ரெயினில் போக சொன்னதுன்னாங்க. இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சுன்னா இப்படி பேசுவாங்க, இப்படி பேசுகிற ஆளை வச்சு வைப்பாங்க.
இல்லை, இதை வந்து இப்போ எதிர்த்து யாரும் கேட்க முடியாது. இப்போ எதிர்கட்சி கூட ஏன் அந்த இலாக்குகள் அவங்க
அதை
திருப்பி அதே இலாக்குகள் எப்படி அவங்களுக்கு ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி.
prerogative of the prime minister, அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா அதே அளவு தொடரப்போகுது, அவ்வளோதான்.
ஆனா
மாற்றமே இருக்காது, மாற்றமே இருக்காது. ஏன் அப்படின்னு என்ன கேட்டீங்க அப்படின்னா, சராசரி சாதாரண மக்களை பற்றிய அக்கறை மோடியினுடைய மனசுல கிஞ்சித்தும் கிடையாது. அவருக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது. அவர் கார்பரேட்டு கார்பரேட்டு கார்பரேட், அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.